ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நம்ம செங்கோட்டையன் கெடு வைத்த விஷயத்தை பத்தி பேசணும். ஆனா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவருடைய கட்சி பதவிகள் எல்லாவற்றையும் பறிச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பறித்து விட்டார். அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய சிலருடைய கட்சி பதவிகளும் பறிக்கப்பட்டன அப்படிங்கிறது செய்தி. இது ஒரு பக்கம் இதை நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு. எதிர்பார்க்கலன்னா எப்படி அப்படிங்கிறது தெரியல. இது ஒரு பக்கம். அதே சமயம் AIADMK கூட்டணிக்குள்ளேயும் டிடிவி தினகரன் கூட்டணியை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணி கட்சிகளை கையாளக்கூடிய திறமை இல்லை, annamalai திறமையாக அதை கையாண்டாரு, இவர் கையாளவில்லை அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு. அதுக்கப்புறம் நாங்க இருக்கணும்னே அவர் விருப்பப்படலை, எங்களை வெளியில அனுப்புறதுலதான் அவர் விருப்பமாக இருந்தது, அதனால எங்களை நெக்லெக்ட் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி வெளியில பண்ண அனுப்பிட்டாரு. எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றதும் அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் அனைத்துக்கும் பொருந்தும், எங்க கூட்டணிக்கு பொருந்தும்னு சொல்வதன் மூலமாக எங்களை ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளி எங்களை வெளியே அனுப்பிட்டாரு அப்படின்றத டிடிவி தினகரன் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்று அவரை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதற்காக நாங்க வந்து எங்களை அழித்து கொள்ள முடியுமா, நிச்சயமாக நாங்கள் அழித்துக் கொள்ள விரும்பவில்லை அப்படின்னும் தினகரன் பேசியிருக்கிறாரு. இப்ப annamalai தினகரன் ரெண்டு பேரும் வெவ்வேறு கட்சிகள்ல இருந்தாலும் ஒரு மாதிரி ஒருமித்த குரல்ல பேசுற மாதிரி இருக்கு. எடப்பாடி நயினார் நாகேந்திரன் அவங்க ஒரு விதமாக ஒருமித்த குரல்ல பேசுற மாதிரி இருக்குது. உட்கட்சி பூசலாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கூட்டணி மோதலாக மாறி நிக்குதா அப்படிங்கிற கேள்வியும் அதுக்குள்ள வருது. இதெல்லாம் வெளியில ஒரு பக்கமாக பார்க்கும்போது சார் இன்னும் இதுக்கு பல டைமென்ஷன்ஸ் இருக்கிறதாகத்தான் தெரியுது. நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்?
நான் முதல்ல சொன்னேங்க, இது கூட்டணி இல்லை கூட்டு பிணி அப்படின்னு சொன்னேன்.
ஆமா,
ADMK BJP வந்து இன்னைக்கு வரைக்கும் அது அப்படித்தான் இருக்கு. அடுத்து வந்து annamalai க்கு வந்து BJP வந்து கட்சி மேலிடம் வந்து ரொம்ப சுதந்திரம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அது காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு சாட்டர்டே ஈவினிங் கிளப் மாதிரி இருந்த இந்த பார்ட்டியை ரொம்ப டைனமிக் ஆக்குனது அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து அவர் கொடுத்திருந்தார். பெருமை மட்டும் இல்லை, ஓரளவுக்கு பண்ணியிருந்தார், டைனமிக்காகவும் ஆக்கியிருந்தார். ஆனால் அதற்கு அவர் கையாண்ட வழிமுறைகள் வந்து ரொம்ப அன்எத்திக்கல், அதை நான் பல தடவை சுட்டி காட்டியிருக்கேன். ஆனா BJP வந்து கிராமப்புற அளவுல வந்து BJP வந்து உணர்வு வச்சது அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி தமிழிசை எல்முருகன்லாம் செய்த முயற்சிகளை விட annamalai செய்த முயற்சிகள் வந்து அதிகமாக பலனளித்தனங்கிறது உண்மை. ஆனால் அவர் மேல அதீத நம்பிக்கை வச்சிருந்த போது அவர் வந்து நம்பிக்கையை கொடுக்கல, அதீத நம்பிக்கை கொடுத்தார். நம்ம தனியாவே போட்டு போட்டா நம்ம ரொம்ப ஜெயிச்சிருவோம், எப்படி நம்ம தானே செகண்ட் பொசிஷனை செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருக்கணும், அதுக்கு நம்ம வந்து ADMK வந்து ஒழிச்சு கட்டினா தானே முடியும், அதனால நம்ம தனியா நிற்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டாரு. இங்கேயும் பேசுனது வந்து அதிமுகவுக்கும் BJP க்கும் உறவு முறிகிறதுக்கு காரணமான பேச்சுக்களாக annamalai யுடைய பேச்சுக்கள் அமைஞ்சிருச்சு. இப்ப இப்ப வந்து மேலிடம் வந்து என்ன உணர்றாங்கன்னா, அது நமக்கு தேவையில்லை, அப்படிப்பட்ட ஒரு கன்ஃபரன்டேஷன் தேவையில்லை. அந்த இதுல ஒத்தல்லோ நாடகத்துல வந்து அயாகோன்னு ஒரு வில்லன் இருப்பார். அவர் ஷேக்ஸ்பியர் வந்து எழுதின கவிதையில அயாகோ என்ன சொல்வாரு? Smile and smile and be a villain, சிரித்துக்கொண்டே சிரித்துக்கொண்டே கழுத்தை அறுக்கும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப BJP இன்னைக்கு அதை ஃபாலோ பண்றாங்க. சிரிப்போம், சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அப்ப டிஃபரெண்ட் சிக்னல்ஸ் கொடுப்போம். இப்ப நயினார் வந்து annamalai மாதிரி தனித்து இயங்குவோர் அல்ல, தனித்து இயங்கவும் விட மாட்டாங்க. இவர் வந்து இவங்களுடைய கட்சி மேலிடத்திலே ஊதுகுழல், அவ்வளவுதான். கட்சி மேலிடம் என்ன சொல்றது, அது ஊதுகுழல்னா கட்சி மேலிடம் சொல்றதே ஊதுகிற குழல் இல்லை, அவங்க வெளிப்படையா சொல்றதே ஊதுகிற குழல் இல்லை, அவர்கள் ஊத சொல்லுகின்ற குழலே ஊதுகிற குழல். அந்த மாதிரி தான் அவர் வச்சிருக்காங்க. இப்போ வந்து அவருக்கு வந்து ஏற்கனவே ADMK ல இருந்து வந்தவர்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்ல வந்து கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சு. இந்த மாதிரியான பலவிதமான கட்டாயங்களுக்கு இடையில வந்து அவர் வந்து மாநில கட்சி தலைவராக பணியாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து அவர் இருக்கிறார். அப்போ இன்னைக்கு இவர் சொல்றாரு, டி தினகரன் சொல்றாரு, ஆஹ் இவர் வந்து அமித்ஷா வந்து ஒரு தரம் தான், ஒரே ஒரு தரம் தான் சொன்னாரு, ஆஹ் இவர் வந்து EPS வந்து முதல்வர்னு சொல்லி. ஆனா அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப என்ன சொன்னாரு, கூட்டணி ஆட்சி தான் சொன்னாரு, என்டிஏ உடைய கூட்டணி ஆட்சி தான் சொன்னாரு. அடுத்து வந்து ஆஹ் அதிமுகவிலிருந்து ஒருவரை கூட்டணி தேர்ந்தெடுக்கும் முதல்வராக அப்படின்னு சொன்னாரே ஒழிய அவர் EPS பேர் அதுக்கப்புறம் சொல்லவே இல்லையே. ஆனா இவர் நயினார் எதுக்காக வேண்டி மாறி மாறி சொல்றாரு, EPS பேர் எதுக்காக வேண்டி சொல்றாரு. அப்ப இவர் தான் எங்களை வந்து ஒதுக்கி தள்ளணும், EPS முன்னிறுத்துறது மூலம் எங்களை வந்து அட்ரஸ் இல்லாதவங்களை ஆக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு செயல்பட்டாரு. கூட்டணியை வந்து எப்படி கொண்டு போறதுங்கிறது தெரியாதவர் ஆயிட்டாரு. இப்படி எல்லாம் அவர் மேல வந்து தினகரன் பழி சொல்றாரு. ஆனா இதெல்லாம் வந்து அவங்களுடைய BJP யுடைய மாஸ்டர் பிளானுடைய ஒரு பங்கா இருக்க முடியும், ஒரு அங்கமாக இருக்க முடியும். அதாவது இங்க உள்ளவங்க பேசணும், நயினார் வந்து பேசணும், இல்ல இல்ல எங்களுக்கு EPS தான் முதலமைச்சர்னு பேசணும், அவரை மாலிஃபை பண்ணி விடணும் அப்படி சொல்றது மூலம். ஆனா கடைசியில வந்து நாங்க முதல்ல இருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு கட்சி மேலிடம் வந்து கேட்கும். நாங்க வந்து நாங்க சொல்ற ஆளு தானே ADMK ல தான் கேட்கிறோம், நாங்க சொல்ற ஆளு தான் முதலமைச்சர் தானே சொல்றோம், அப்படிதானே சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா EPS நிலைமை தர்ம சங்கடம் ஆயிரும். உண்மை என்னன்னா இவங்களுக்கு AIADMK வேணும் BJP க்கு, ஆனா EPS வேண்டாம். இதுதான் உண்மை. ஏன்னா EPS வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நெருஞ்சி முள்ளாக இருக்கிறார். அட்லீஸ்ட் ஒரு பெரிய பலத்த மரத்துடைய முள்ளா இல்லாமல் இருந்தாலும் வெறும் நெருஞ்சி முள்ளாகவாது இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. அது அவங்களுக்கு பிடிக்கல. அப்போ சகல விதமான கேம்ஸும் அவங்க வந்து சித்த விளையாட்டுகளை வந்து விளையாடுறாங்க. இதுல தினகரன் வந்து இவரை நயினார பழி சொல்றதுங்கிறது வந்து எந்த அளவுக்கு பொருத்தமானதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. தினகரன் வெளியில போகணும்னு முடிவு பண்ணாரு, அது நல்ல முடிவு தான். ஏன்னா இவர் வந்து EPS ரொம்ப தெளிவா இருக்காரு, அதிமுகவுக்குள்ள அவங்கள நுழைய விட மாட்டேன். ஏன்னா அவங்க நுழைஞ்சாங்கன்னா இவருடைய பதவிக்கு ஆபத்துன்னு அவருக்கு தெரியும். கண்டிப்பா இங்க எத்தனை பேர் அதிருப்தியாளர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு பவர்ஃபுல்லான தலைமை அந்த பக்கம் வந்தோடனே, ஆல்டர்னேட்டிவ் வந்தோடனே அந்த பக்கம் போவாங்க. அது கட்சிக்குள்ள இன்னும் குழப்பத்தை அதிகரிக்கும். கட்சிக்குள்ள குழப்பத்தை அதிகரிக்குங்கிறத விட தன்னுடைய தலைமை பதவிக்கு ஆபத்து வந்துவிடும். அவர் வந்து கட்சி காலியானாலும் சரி தன்னுடைய தலைமை பதவி காலியாகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா இருக்காருங்கிறத போன தேர்தலையே நம்ம பார்த்துட்டோம். அதாவது முதல்வராக இருக்கும்பொழுது உள்ளிட ஒதுக்கீடுன்னு சொல்லி வன்னியருக்கு கொடுத்தது மூலம் OPS காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. ஆமா, காலி பண்ணிட்டாரு, நிஜம்தான். ஆனா அது கூட சேர்ந்து கட்சியும் காலி பண்ணிட்டாரு. அதுதான் உண்மை. ஒரு அனைத்து மாநில கட்சியாக இருந்த AIADMK இன்று மேற்கு மண்டல கட்சியாக சுருங்கி விட்டது அப்படிங்கிறது உண்மை. அது காரணம் EPS தான்.
இன்றைய இன்றைய நிலையில EPSக்கு அடுத்த EPS தாண்டி ஒரு பெர்ஃபார்மன்ஸை இதுவரைக்கும் எந்த கட்சியும் காட்டல சார். திமுக திமுகவுக்கு எதிர்த்து இருக்கக்கூடிய கட்சிகள்ல EPS தான் இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு.
ஆமா, சந்தேகம் இல்லை,
யாரு வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, ஒருங்கிணைந்தாலும் சரி, தனியாக நின்னாலும் சரி, அதே இரண்டாவது இடம் தனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் அவருக்கு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி வேற சில கட்சிகள்னு ஒரு சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணியில இருந்தால் போதும், அவங்க வந்து இந்த இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். எதிர்கட்சி தலைவராக தான் வந்துவிட முடியும். ஆனா தன்னை எதிர்க்கக்கூடியவர்கள் யாரும் எம்எல்ஏவாக கூட வர முடியாது அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன்ல நீங்க அந்த ஒத்தல்லோவோட வில்லன் சொன்னீங்கல்ல, சிரித்து கொண்டே வில்லத்தனம்னு, அதே வேலையை BJP மட்டும்தான் செய்யுமா, அவரும் செய்யலாம் அப்படின்னு அவரும் முயற்சி பண்ணலாம்.
வரக்கூடாது. ஆமா ஆமா. இல்ல, அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லலையே, அவங்கள வந்து உள்ள விடக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவா வந்து உறக்கத்தான் சொல்றாரு. அதுல சிரிச்சுக்கிட்டே சொல்லலையே.
இல்ல, அது BJP யோட பேசும்போது அதை சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
என்ன?
உள்ளுக்குள்ள அவங்க BJP வார்த்தைகளை நம்பி உள்ளுக்குள்ள யாராவது தலையை தூக்கும் போதுதான் இன்னொரு ஃபேஸ் காட்டுறாரு.
ஆமா, இப்ப BJP வந்து இவங்களெல்லாம் கொண்டு வந்து ADMK பலவீனப்படுத்தலாம்னு நினைச்சாங்க. சசிகலா, தினகரன், OPS மூணு பேரையும் கொண்டு வந்து, சரி இவர் விட மாட்டேங்கிறாரா, இங்க இருக்கிற ஆளுங்களை வச்சே பலவீனப்படுத்துவோம், செங்கோட்டையனை வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப செங்கோட்டையனுக்கு BJP கூட வந்து சம்மந்தமே இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? அவர் அங்க போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கலையா? என்ன காரணம்? எதுக்காக? அதை பத்தி ஏதாவது பேசினாரா? அதனால வந்து அவங்க வந்து அவங்களுக்கு நோக்கம் ADMK இரண்டாவது பெரிய கட்சிங்கிற நிலைமையை மாத்தி நம்ம வந்து முதல் நம்ம வந்து இரண்டாவது பெரிய கட்சியாக ஆகிவிட வேண்டும். ரெண்டாவது பெரிய கட்சி ஆகிற அதே நேரத்துல நம்ம வந்து அடுத்து வந்து இந்துத்துவா இதெல்லாம் வந்து ஒரு ஏழு தலைமுறைகளாக வாழ்ந்தவர்களும் இல்லை, ஏழு தலைமுறைகளாக வீழ்ந்தவர்களும் இல்லைன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இவ்வளவு நாள் இவங்க ஆண்டாங்க திராவிடம் திராவிடம்னு சொல்லி. அப்ப திராவிடம் சொல்லி ஆண்டவங்கிட்ட உள்ள குறைகள்லாம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதையெல்லாம் வந்து காமிச்சோம்னா அந்த குறைகளை திராவிடத்துடைய கொள்கைகளா சொல்லுவோம். அப்படிதான் போவாங்க. அதான் Politics. அப்ப திமுக உள்ள அமைச்சர்கள் சில பேர் மேல வந்து ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்து வந்து இந்த ஊழல் குற்றச்சாட்டு சரிதே திராவிடம் தான் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
அது அதுக்கு அதுக்கு வந்து அவங்க மட்டும்தான் இருக்கணும் எகென்ஸ்ட் DMK. ஏன்னா ADMK இருக்கிறது வசதியா இருக்காது. ஆனா இந்த சமயத்துல வந்து விஜய் வந்து நான் பெர்சனலா நினைக்கிறேன், விஜயும் வந்து இவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நபர் தான், BJP யினால் உருவாக்கப்பட்ட ஒரு நபர் தான். ஆனா விஜய் வந்து வால் தனியாக ஆடினாலும் ஆடிரும். அதுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறதா நிரூபிக்கப்பட்டால், BJP யோட அதிகமான செல்வாக்கு இருப்பதாக நிரூபிக்கப்பட்டால் அவர் தனியாக இண்டிபெண்டா இருக்கணும்னு ஆசைப்படலாம். ஆனா அது எத்தகைய செல்வாக்கா இருக்கணும்? எட்டு பர்சன்டோ பத்து பர்சன்டோ இல்லை, இருபத்தஞ்சு பர்சன்ட் வேணும். அது அவருக்கு கிடையாது, நிச்சயமா கிடையாது. இப்ப உதாரணமா முதல்ல ஆரம்பத்துல வந்து இவங்க கிட்ட வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து முழுக்க முழுக்க இளைஞர்கள் எல்லாரும் ஏறக்குறைய விஜய் பின்னா தான் போவாங்கன்னு சொல்லி நினைச்சோம். இப்ப நான் கிராமங்களுக்கு போறேன், சிற்றூர்களுக்கு போறேன், தமிழகத்துல போய் சும்மா தாராளமா சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போது என்ன சார் பேசுறாரு, விவரம் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காரு, பேச வேண்டிய பேச்சு ஒன்னையும் காணுமே, நடிக்கிறத பார்க்கலாம் அவ்வளவுதான் சார் அப்படின்னு சில இளைஞர்கள் பேசுறாங்க. எல்லாரும் இல்லை, ஆனா சில இளைஞர்கள் பேசுறாங்க. இந்த மனமாறுதல்கள் தொடர்ந்து நடக்க முடியும். இளைஞர்கள் மத்தியில ஒரே ஒரு கேள்விதான் கிடைக்கும், கேட்கணும். நீங்க விஜய் ஆதரிக்கிறீங்களா? தாராளமா ஆதரிங்க. ஆனா விஜய் உங்களுக்காக என்ன செய்ய போறாருன்னு கேளுங்க. சும்மா வந்து ஊழல் எதிர்த்து போராடுறேன் ஊழல் எதிர்த்து போராடுறேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் ஊழல் தான் பண்ணாங்க. அதனால இவர் ஊழல் எதிர்த்து போராடுறாரா? சரி, ஊழல் எதிர்த்து போராடுவதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும், சுதந்திரமாக எந்த விதமான இன்டர்வென்ஷன் இல்லாமல் உருவாகும் அப்படின்னு சொல்றீங்களா? அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? இப்படி கேளுங்க நீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தால் இளைஞர்கள் சிந்தனை இல்லாதவர்கள் இல்லை, நிச்சயமாக கேள்வி கேட்பார்கள். அதனால அவருக்கு வந்து இவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு, அதாவது BJP யும் வந்து எத்தனையோ கால்குலேஷன், தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, தம்பி எத்தனையோ குட்டிக்கரணம் போட்டு பார்க்கறான் ஒன்னும் நடக்கலையே அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு BJP யுடைய நிலைமை வந்து. ஆனா நான் இன்னொன்னு ஒன்று சொல்றேன், இன்னைக்கு வந்து ஒரு சிதறின நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இந்த எதிர்கட்சிகள் சிதறி கிடக்கு அப்படின்னு சொல்றோம். தேர்தல் சமயங்களை சில சமயம் பார்த்திருக்கேன், தங்களுடைய எல்லா வேற்றுமைகளையும் மறந்து ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு ஒரே நோக்கம் திமுகவை தோற்கடிக்கிறோம், அதனால நம்ம ஒண்ணு சேருவோம் அப்படின்னு சொல்லி சேர்ற இது விந்தைகள் நடக்க முடியும், நடக்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. திமுக வந்து இதுவரைக்கும் தாங்கள் செய்த ஆக்கப்பூர்வமான அரசியல் அப்படிங்கிறத வச்சு அவங்க வந்து ஓட்டு கேட்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த நான் ஏற்கனவே சொன்னேன், கீழ்மட்டத்துல வந்து மக்களுக்கு வந்து சில அதிருப்தி இருக்கு. தனிப்பட்ட முறையில் யாராவது ஒருத்தர் அரசுகிட்ட ஒரு வேலை ஒரு வேலை ஆகும்னு சொல்லி போனார்னா அது காஸ்ட் சர்டிஃபிகேட்டா இருக்கட்டும், இன்கம் சர்டிஃபிகேட் எதுனாலும் சரி, அவ்வளவு எளிதாக கிடைப்பதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்குங்கிறத நான் பார்த்திருக்கேன். அது திரு ஸ்டாலின் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளும்.
நீங்க நிர்வாக ரீதியாக தனி மனிதர்களுடைய பிரச்சனைகளை கையாள்வதில் சில சிக்கல்கள் இருக்கு, அதுல சில அதிருப்திகள் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பட் அரசாங்கத்துல கரெக்ட், நிர்வாக ரீதியான விஷயங்களையும் சரி செய்ய வேண்டியது நிர்வாகத்துக்கு பொறுப்பு தான். பட் நிர்வாகம் நடத்துறது ஒரு கோட்பாட்டு ரீதியான நிர்வாகம் அப்படிங்கிற லெவல்ல அது எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாம போகுது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா திட்டங்களுக்கு பின்னால ஒரு தத்துவம் இருக்கு. இப்போ லண்டன் போயிருக்கும் போதும் அவர் வந்து மார்க்ஸ் மெமோரியல் போறாரு, அம்பேத்கர் வாழ்ந்த இல்லத்துக்கு போறாரு, பெரியார் படம் திறந்து வைக்கிறாரு. இந்த இதே கூட்டணி பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் இந்த இணைந்த ஒரு கூட்டணி தான் Tamilnadu க்கு தேவை, India வுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு மனநிலையை வெளிப்படுத்தும் விதமாக இந்த நடவடிக்கைகள் கூட இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனா அங்கேயும் சில அபரேஷன்ஸ் இருக்கு. இங்க வந்து முப்பெரும் விழா கொண்டாடுவதற்கு கூட பூஜை பண்ணி தொடங்குகிறார்கள் அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் சோசியல் மீடியாவுக்குள்ள போயிட்டு இருக்குது. அந்த மாதிரியான
ஆமா, அது ரொம்ப கேவலமா இருக்கு. அது ரொம்ப கேவலமா இருக்கு. உண்மையிலே ரொம்ப கேவலமா இருக்கு. இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளை வச்சு பூஜை பண்றாங்க அப்படின்னா, அது திமுக பண்றாங்கன்னா, சார் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன். முதலமைச்சரை பொறுத்த மட்டும் நான் எந்த வேறுபாட்டுமே பார்க்கல. அவருடைய இது கொள்கை, அந்த கொள்கையை வந்து நிறைவேற்ற வேண்டும், இந்த இம்ப்ளிமெண்டேஷன் ஷெட்யூல் ரெண்டுலையுமே நான் எந்த வேறுபாட்டையும் பார்க்கல. He is a sincere man. நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்றேன், he is a very sincere man. அவருக்கு வந்து உள்ளூர என்ன ஆசை இருக்கு? Tamilnadu டின் சிறந்த முதலமைச்சர்கள் ஒருவனாக நான் நடந்து கொள்ள வேண்டும், மக்கள் என்னை அப்படி கணிக்க வேண்டும், அந்த எண்ணத்திலிருந்து அவர் மாறுபடவே இல்லை. ஆனா கீழே வந்து நான் பார்க்குறேன், இந்த பாருங்க, இந்த முப்பெரும் விழாவுக்கு வந்து தேங்காய் உடைச்சு பூஜை பண்ணி பண்றாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது உண்மையா இருந்தா இது ரொம்ப கேவலம் தான். I don't think it is.
Sir, ஒரு மாஸ் பார்ட்டியில கீழே மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரியான சிந்தனை அப்படிங்கிறது வரும்னு எதிர்பார்க்கிறீங்களா?
சார், ஒரே மாதிரி சிந்தனை வராது.
அதனுடைய தோற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தோற்றம், வளர்ச்சி, அதுக்கு பின்னால இருக்கிற கோட்பாடு எல்லாம் கரெக்ட்.
இல்ல இல்ல
நான் அதெல்லாம் மறுக்கல, அது எல்லாமே சரிதான். நீங்க சொல்ற கருத்தை நான் மறுக்கல. பட் ஒரு மாஸ் பார்ட்டியில அங்கங்க சில அபரேஷன்ஸ் இருக்கதானே செய்யும்.
ஏன் சார், முப்பெரும் விழாங்கிறது வந்து கீழே உள்ள ஒரு அபரேஷன் இல்ல இல்ல இதையெல்லாம் இதையெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கன்னா நானும் மத்தவங்க கூட சேர்ந்து உங்களை நீங்க திமுக சப்போர்ட்னு சொல்லிடுவேன்.
சார் ரைட் சார், அது அது அதுக்கு நீங்க விளக்கமே கொடுக்க வேண்டாம் சார். இல்ல, சப்போர்ட் பண்ணி பேசல.
அது திமுக சப்போர்ட்டரா இருந்தா எனக்கு அதுல வருத்தமே இல்லை. திமுக உள்ள தவறான ஆளுடைய சப்போர்ட்டரா இருக்கவே கூடாது. That's what
இல்ல, இது இது ஒரு மாஸ் பார்ட்டிக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்க முடியாது சார். நீங்க பணிபுரிந்த இல்ல,
தவிர்க்க முடியாது, கண்டிக்கப்படணுங்க. இதை பாருங்க, இவர் ஒரு எம்பி ஒருத்தர் வந்து பொட்டு வச்சிருந்தாரு கலைஞர் காலத்துல.
ஆமா ஆமா
எம்பி கலைஞர் அதை கண்டிச்சாரு, பொட்டு வச்சுட்டு அனுப்புன்னு சொன்னாரு.
இல்ல பிடிஆர் பழனிவேல் பழனி பிடிஆர் பழனிவேல்ராஜனையா சொன்னாரு?
இல்ல பீட்டர்
யாரோ ஒருத்தரை சொன்னாரு, இன்னொருத்தரை சொன்னாரு. ஏன் அந்த ஸ்டேட்டஸுக்குள்ள இருக்கிறவங்களை ஏன் சொல்லல?
ஆமா sir, P
அவர் கண்ணு முன்னாடி தானே சபாநாயகர் சேர்ல இருந்தாரு, அப்ப ஏன் சொல்லல?
P T R P T R Palani P T R Palanivel Rajan, அவருடைய தந்தை பி டி ராஜன், இவங்கெல்லாம் வந்து இந்து மதத்துல ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறத வெளிப்படை என்னன்னைக்கும் சொல்லிட்டு வளர்ந்தவங்க. ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து திராவிட கொள்கையை பேசிட்டு அங்க வந்து சந்தனக்கி வச்சுக்கிட்டு வந்தாரு.
சரி சார்,
அது கலைஞர் வந்து சொன்னாரு, இது வந்து விந்தையாக இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னார். சரி, இன்னொன்னு சொல்றேன், அப்படி அவர் சொல்லும்போது அது பிடிஆருக்கும் மறைமுகமாக சொன்ன வார்த்தை தான், அதுல சந்தேகம் இல்லை.
சரி.
இப்ப கலைஞர் வந்து பிடிஆர் சொல்லலைன்னா நான் கலைஞர் செஞ்சதும் தப்புன்னு தான் சொல்லுவேன் சார். அதாவது நீங்க வந்து அடிப்படை கொள்கையை நிறுத்து போகவே விடக்கூடாது, மற்றதெல்லாம் சரி. இப்ப இறைவன் இருக்கிறான்ங்கிறதுல வந்து நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்காங்கல்ல, அந்த நம்பிக்கை மேன்மையானது, அந்த நம்பிக்கையை புண்படுத்தக்கூடாது, அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனா இறைவன் பெயரால் நடக்கின்ற கொள்ளைகள் இவைகள் அத்தனைக்கும் ஆதரவளிப்பது போல் நாம் ஆகிவிடக் கூடாது. அதுல சந்தேகமே கிடையாது.
இதுல கொள்ளைகள் எதுவும் இல்லல்ல சார். கொள் கொள்ளை நடக்கிற விஷயத்தை தனியாக கண்டிக்கிறதா என்னால புரிந்து கொள்ள முடியும்.
ஆமா, பத்து பேருக்கு வீட்டுல தேங்காய் இல்லை, நாலு பூஜை பண்ணி முப்பது தேங்காய் எடுத்துட்டு போறதுக்கு வழி வச்சா அது கொள்ளதான் சார். அவங்க வீட்டுல போய் ஊர்ல போய் தேங்காய் வாங்கட்டும், இது நிச்சயமா கொள்ளை தான்.
சரி சார், அந்த விஷயத்தை விட்டுருவோம்.
சரி,
இங்க வந்து நயினார் நாகேந்திரனை எதுக்காக திட்டணும்? அமித்ஷாவை சொல்வதற்கு முடியலையா தினகரனால?
இல்ல தின ஆமா தினகரன்
BJP தலைமையை BJP தலைமையை பற்றி எதுவும் பேச முடியாம நயினார் நாகேந்திரனை மட்டும் சொல்றாரா?
நான் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தினம் தினகரனை பார்த்திருக்கேன் டெல்லியில் இருந்தபோது. He really impressed me as a very deep person. அதாவது அலட்சியமாக வார்த்தைகளை உதிர்க்கக்கூடிய ஒரு நபர் இல்லை.
இல்லை,
அதனால இது வந்து நயினார் நாகேந்திரன் பண்ணி வச்சாரு அப்படின்னு அவர் உள்ளூர் நம்புறதா நான் நினைக்கல. அவர் நயினார் நாகேந்திரனை பாயிண்ட் அவுட் பண்றது மூலம் BJP மேல தனக்குள்ள கசப்பத்தான் வெளிப்படுத்துறாரு.
அது ஒரு லைன்ல சொல்லியிருக்காரு சார். இந்த இரண்டு மூன்று மாதங்கள் இந்த டெல்லி வந்து இதையெல்லாம் சரி செய்யும் என்று காத்திருந்தோம் அப்படின்னு ஒரு லைன்ல முடிச்சிடுறாரு அதை.
ஆமா,
அது போக எனக்கு அது தொடர்பாக இன்னொரு கேள்வியும் வருது. இந்த மாதிரி நுட்பமாக இதுல BJP யை எதிர்க்கக்கூடியவர்கள் EPS OPS பிரச்சனையாக இருந்தாலும் சரி, EPS டிடிவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதுக்குள்ள ஒருவரை BJP க்கு ஆதரவு, ஒருத்தரை BJP க்கு எதிர்ப்பு அப்படின்னு எல்லாம் வலிந்து யாராவது ஒருவரை ஆதரிச்சு பேசணும் BJP எதிர்ப்புல இருக்கிறவங்க அப்படின்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா?
இல்லை அப்படி ஒன்றும் கட்டாயம் இல்லை. ஆனால் Politics ல இருந்து சார், Politics என்ன சொல்லலாம், politics is the art of the possible.
சரி,
நடக்க நடக்க முடிவதை செய்வதுதான் அரசியல், நடக்க வேண்டியதை செய்வது அரசியல் கிடையாது. அது நடக்க வேண்டியதை செய்தவர்கள் Mahatma Gandhi to a large extent, not completely but to a large extent பண்ணாரு. அம்பேத்கர் மகாத்மா காந்தியோட அதிகமாக பண்ணாரு. விபி சிங் செயலை நடத்தி காமிச்சாரு. இது மாதிரி சில பேர் நம்ம சொல்ல முடியும் நடக்க வேண்டியதை செய்தவர்கள். ஏன் இங்க வந்து காமராஜர் செய்யலையா, அண்ணா செய்யலையா, கலைஞர் செய்யலையா? நடக்க வேண்டியதை செய்தார்கள். அல்லது இன்னைக்கு காலை உணவு போட்டிருக்காருல்ல, இந்த இந்த கிராமத்தில் உள்ளவங்க சொன்ன வார்த்தையை, கிராமத்துல சொல்றவங்க சொன்ன வார்த்தையை பண்பு பயன்படுத்துறதுன்னா, நான் திருநெல்வேலி போனபோது இந்த புண்ணியவான் தாங்க எங்க பிள்ளைங்களுக்கு காலையில சாப்பாடு போட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப பெரிய வார்த்தை அவங்க சொன்னது. அப்ப எல்லாருமே இவங்க எல்லாருமே வந்து நடக்க வேண்டியதை செய்து காட்டுகின்றார்கள். ஆனால் சாதாரணமாக நடப்பதைத்தான், politics art of the possible. அதனால இவங்க வந்து ஜனங்களுக்கு புரியிறபடி அல்லது ஜனங்கள் விரும்புறபடியான சில பேச்சுக்களை பேசணும். நான் தினகரனுடைய பேச்சை அப்படித்தான் பார்க்கிறேன்.
நீங்க திரும்பவும் நான் பழைய விஷயத்தோட தொடர்புபடுத்தி தான் சார் இந்த கேள்வி கேட்கிறேன். நீங்க லிஸ்ட் சொல்லும் போது நீங்க லிஸ்ட் சொல்லும் போது காந்தி அம்பேத்கர் அப்படின்னு, காந்தியை விட கூடுதலாக அம்பேத்கர்னு சொல்றீங்க.
ஆமா, சந்தேகமே இல்லை.
காந்திக்கு காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில நான் வந்து வேறுபாடை பார்க்கல. ஆனா ஆஹ் காந்திக்கு இருந்த ஃபாலோயர்ஸ் எத்தனை பேரு, அம்பேத்கருக்கு இருந்த ஃபாலோயர்ஸ் எத்தனை பேரு அப்படிங்கிறதுக்கு கேள்விக்கு விடை தேட போனோம்னா அந்த மக்களுடைய உணர்வுக்கு இறங்கி வந்து தலைமை தாங்கக்கூடியவர்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றதுக்காக நான் அதுக்கு வர்றேன். வெவ்வேறு சமூகத்துல இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில அரசியல் உணர்வுங்கிறது வெவ்வேறு படிநிலைகள்ல இருக்குது. அதுவும் படிநிலைகள்ல தான் இருக்கு. அதுல டாப்பா பொலிட்டிக்கல் அனிமலாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சாதாரணமாக எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு அரசியல் பற்றி சமூகம் பற்றி யோசிக்க நேரம் இல்லாத ஒரு உழைப்பாளிகிட்ட போய் இந்த அளவுக்கு நீ பண்பட்டு இல்லையே அரசியல்ல அப்படின்னு சொல்வது சரியான அணுகுமுறையாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அந்த நபரையும் தன்னுடைய லைனுக்குள்ள கொண்டு வருவதற்கு காந்தியோ அண்ணாவோ மேற்கொள்ளுகின்ற முயற்சிகளை நாம வந்து எளிதாக புறந்தள்ளி விட முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அது சரியா?
சார், அவங்கள தன்னுடைய அவங்கள தன்னுடைய நிலைக்கு கொண்டு வந்தாரா? அல்லது தன்னை அவர்களுடைய நிலைக்கு ஓரளவு கொண்டு சென்று அவர்களுடைய ஆதரவை பெற்றுக் கொண்டாரா? அப்படிங்கிறது பெரிய வினா. இப்ப காந்தியை பத்தி சில பேரு பகவத்சிங்கை வந்து அவர் வந்து பகவத்சிங் விடுதலைக்கு சொல்லவே இல்லை அப்படிங்கிற ரொம்ப குறை சொல்றவங்க இருக்காங்க.
சரி சார்.
ரொம்ப குறை சொல்றவங்க இருக்காங்க. அவர் ஒரு உண்மையான தியாகி, அப்படிப்பட்ட ஒரு தியாகி. ஆனா காந்தி வந்து இவங்கள நினைச்சதோட ரொம்ப புத்திசாலி. இந்த நாட்டுல வன்முறை மூலம் நமக்கு விடுதலை கிடைக்கவே கிடைக்காது, நமக்கு அதுக்காக ஆயத்தங்கள் கிடையாது, ஆயுதங்கள் கிடையாது, ஒன்று திரட்டல் முடியாது அப்படிங்கிறதுனால அஹிம்சையை வந்து ஒரு பெரிய ஆயுதமா கொண்டு வந்தார். இவர் வந்து நேரு அப்படித்தான் பார்த்தார். Non violence is a strategy, it's a weapon. காந்திக்கு வந்து நான் வயலன்ஸ் is religion. இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. ஆனா நேரு சொன்னதான் கரெக்ட். அதை வச்சுதான் சுதந்திரம் அடைய முடியுங்கனால எங்கேயாவது ஒரு இடத்துல பகத்சிங் தோன்றிவிட்டால் அதை ஆதரிச்சா நூறு பகத்சிங் வருவாங்க, ஒரு லட்சம் பகத்சிங் வரமாட்டாங்களே அப்படிங்கிறது காந்தியோட எண்ணம். அது சரியான எண்ணம் தான் நான் நினைக்கிறேன்.
சார் நீங்க நீங்க சொல் நீங்க சொல்ற அணுகுமுறை வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கான செல்வாக்கை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக செய்த மாதிரி ஒரு டோன் கிடைக்குது. நான் அதை நான் அதை இல்ல, அவங்க குறை சொன்னாங்க, எல்லாரும் குறை சொன்னாங்க, எல்லாரும் குறை ஆஹ்
இல்ல சார், அப்படி பல பேர் காந்தியை குறை சொன்னாங்க. இல்ல காந்தியை பல பேர் அப்படி குறை சொன்னாங்க. நான் அப்படி குறை சொல்லல. ஆனா நான் அப்படி குறை சொல்லல. அதாவது அவருடைய அரசியல் நிலைப்பாடு தான் அந்த அந்த காலகட்டத்தில் இந்திய விடுதலைக்கு சரியான ஆயுதம்.
இல்ல, அந்த நிலைப்பாட்டை காந்தி எடுக்கிறதுக்கே கூட காந்தியினுடைய ஷ்ரூடு Politics தான் காரணம். ஏன்னா
ஆமா,
பகத்சிங் வந்து அவருக்காக கருணை மனுவை யார் போட்டாலும் ஏற்றுக்கொள்வதற்கு பகத்சிங் தயாராக இல்லை. பகத்சிங்கோட தியாகத்தை கொச்சைப்படுத்துவதாகும், அதனால அவருடைய தூக்கு தண்டனையை ரத்து செய்யக்கூடிய கோரிக்கையை காந்தி தொடர்ந்து வலியுறுத்த முடியாமல் போய்விட்டது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான இன்னொரு சைடு.
அப்படிலாம் கிடையாது. பகத்சிங்குடைய அப்பாவே போய் காந்திட்ட ரிக்வஸ்ட் பண்ணார், அவர் கண்டுக்கல காந்தி.
அப்பா கேட்டாரு, பகத்சிங் கேட்கல சார். அப்பா கேட்டாலும் சரி, பகத் யார் யார் சொன்னாலும் பகத்சிங் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இல்ல.
பகத்சிங் கேட்கல. இல்ல அப்ப அப்ப காந்தி ஏன் சொல்லல? பகத்சிங் வேண்டவில்லை, விரும்பவில்லை, அதை எப்படி நான் செய்வதுன்னு சொல்லியிருக்கலாமே. சொல்லலையா அவரு? இல்ல சார், நான் okay okay let us agree to disagree on this.
Bhagat Singh கேட்கவே இல்லை. இல்ல, Bhagat Singh கேட்கவே இல்லை. பகத்சிங் கேட்டா பகத்சிங்க்கும் புல்புல் பறவைக்கும் வித்தியாசம் இல்லைன்னு தானே ஆகும்.
ஆமா சரி.
பகத்சிங் கேட்கவே இல்லை யாரும், யார யாரிடமும் பகத்சிங் கேட்கல.
எங்கேயோ போயிட்டீங்க. பகத்சிங்
ஆஹ்
ராஜகுரு, பகவத்சிங், சந்திரசேகர் ஆசாத் இவர்களும் சேர்ந்து எழுப்பியதுதான் இந்த சுதந்திரம். அதுல சந்தேகம் கிடையாது.
கிடையாது
ஏன்னா அவங்கெல்லாம் எழுப்பி விட்ட நெருப்பு ஐஎன்ஏ வந்ததுக்கு அப்புறம் தான் சுதந்திரம் விரைவுபடுத்தப்பட்டது. அது வரைக்கும் India வுடைய சுதந்திரம். ஏன் இவர் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் India ட்ட வந்து இவர் அண்ணா கல்கட்டாவில் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இல்லை இல்லை கல்கட்டாவுடைய சீஃப் ஜஸ்டிஸ்ட ஆட்லி வந்திருந்த போது you you are afraid of Gandhi? No no Gandhi was a gentleman, perfect gentleman, we were not afraid of him. அப்போ எதுக்கு afraid? The naval revolt and the I N A, you know, it was a great embarrassment for. அதாவது எந்த இராணுவத்தை வைத்து, எந்த ஆயுத பலத்தை வைத்து India வை நிச்சயமாக தொடர்ந்து ஆளலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்களோ அந்த எண்ணம் தவிடுபொடியானதற்கு பகவத் சிங்கும் ஐஎன்ஏயும் இந்திய நேவல் ரிவோல்ட்டும் முக்கியமான காரணங்கள். அதனால வந்து இவருக்கு வந்து தெரியும்.
சார்.
இப்போ உதாரணமா வந்துங்க, அந்த அந்த ஐஎன்ஏ இல்லாம இருந்தாலுமே நமக்கு சுதந்திரம் வந்திருக்கும், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வந்திருக்கும்.
இதுலயும் இதுலயும் ஐஎன்ஏங்கிறது வந்து நேவி ரிவோல்ட்டோட எவ்வளவு தூரம் தொடர்புடையது அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியது சார். காந்தியும் காந்தியினுடைய கருத்துல இருந்து வேறுபட்ட இடதுசாரிகள் சிந்தனை கொண்ட இடதுசாரி சிந்தனை கொண்டவர்களும் தல்வார் தல்வார் புரட்சியா அது கப்பல் புரட்சிக்கு காரணமாக இருந்தவங்க அவங்க தான். ஐஎன்ஏ டோட்டலா
சார், அவங்க ரெண்டு பேரும் நான் ஒன்னா சொல்லல, அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஒத்து பண்ணாங்கன்னு நான் சொல்லல. ஆனா ரெண்டு செப்பரேட் இன்சிடென்ட்ஸ்.
ஐஎன்ஏ ஐஎன்ஏ டோட்டலா இந்த இரண்டாவது உலக போர்ல சமூக மனிதகுல விரோதிகளாக இருந்தவர்களோட தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்த ஒரு அமைப்பு.
ஆமாம், உண்மைதான்.
அது India வினுடைய நலனுக்காகன்னு அவங்க சொல்லலாம், அது ஆயிரம் பிரச்சனை, அது அது ஓகே, அது புரிந்து கொள்ள முடியுது, India வினுடைய நலனுக்காகன்னு சொல்லலாம். பட் உலக மக்களுடைய நலனுக்காகங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு அது எதிரான ஸ்டாண்டுல எதிரிகள் மூலமாக பிரிட்டிஷருக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைவரையும் நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம் அல்லது அவர்களுடைய உதவியை பெறுவோம் அப்படின்னு ஹிட்லரையும் முசோலினியையும் நாடி நின்றவர் அப்படிங்கிற இடத்துலதான் ஐஎன்ஏவை பார்க்க முடியும். அந்த சிக்கல் வந்து அரசியல் ரீதியாக காந்திக்கும் அவங்களுக்கும் இருந்தது, இடதுசாரிகளுக்கும் அவங்களுக்கும் இருந்தது.
எல்லாம் சரி, எல்லாம் எல்லாம் சரிதான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும்னு.
கரெக்ட்.
ஐஎன்ஏ மேல வந்து தேச துரோக குற்றம் சாட்டினாங்களே, அந்நேரம் மக்களுடைய உணர்வு எப்படி இருந்தது? மக்களுடைய எழுச்சியை, கொந்தளிப்பை பிரிட்டிஷ் அரசு எதிர்பார்க்கவில்லை. நேரு வந்து லாயருடைய கருப்பு கோட்டை போட்டுக்கிட்டு ரெட் ஃபோர்ட்டுக்கு போனார்.
ஆஹ் நேருவே போனாரு, நேருவே போனாரு. ஆமா.
அதனால ஐஎன்ஏ வந்து மக்கள் எப்படி பார்த்தாங்க
ஆஹ் இதுவும் மக்களுடைய பார்வையில ஒரு பகுதி தானே சார்.
சார்? ஐஎன்ஏ வந்து ஒரு தேச விரோத கட்சியை யாராவது பார்த்தாங்களா மக்கள்? எக்ஸப்ட் சம் கிரேட் திங்கர்ஸ் சில பேரை தவிர மற்ற யாராவது தேச விரோத ஆர்மின்னு சொல்லி பார்த்தாங்களா?
கதைக்கு உதவாத ஆட்களுக்கு என்ன ஒரு பெயர் சூட்டிட்டீங்க சார்.
வேற என்ன பண்றது, வேற என்ன பண்றது? அவங்களை திட்டவா முடியும், அவங்களை திட்டவா முடியும். என்ன அதனால இவர் இவர் இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன் உங்ககிட்ட. இடி அமீனுடைய அ அரச விடுங்க. சவுத் ஆப்பிரிக்கால வந்து அந்த ஏதோ ஸ்மித்ன்னு ஒரு பேர் வருமே ஒரு ஆளு. ரொம்ப நாள் ஆண்டுகிட்டு இருந்தார்ல. எப்படி சார் ஆண்டுகிட்டு இருந்தாரு? எவ்வளவு கேவலமா ஆண்டுகிட்டு இருந்தாரு. அவர ஆதரிச்ச அமெரிக்கா கூடயும், பிரிட்டன் கூடயும் நம்ம நல்லுறவு வச்சிருந்தோமே!
ஆமா.
அது மட்டும் நியாயம். அ இவங்க ம ம ம அ ஜெர்மனி கூடயும், இத்தாலி கூடயும் சுபாஷ் போஸ் வச்சிருந்தது மட்டும் அநியாயம். ரெண்டுமே அநியாயம் தான் சார். இதெல்லாம் இன்டர்நேஷனல் Politics. அவ்வளவுதான். நம்ம நாட்டு சுதந்திரம்னு சொல்லி பார்க்கும்போது சுபாஷ் போஸ் வாஸ் அ நேஷனலிஸ்ட். Agmark nationalist. அன்னைக்கு அன்னைக்கு அந்த ஆக்சிஸ் போர்ஸை ஜெயிச்சிருந்துச்சுன்னா நாட்டை வந்து அவர் வந்து அவங்களுக்கு தாரவார்த்து கொடுத்திருப்பாரா? அப்படிப்பட்ட ஆளா சுபாஷ் போஸ்? அதனால அவங்கவங்க அந்தந்த நேரத்துல ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தினாங்க. அவ்வளவுதான்.
அப்படி ஒரு விடுதலையை பெற்றுத் தருவதற்கு பாசிஸ்ட் ஃபோர்ஸஸ், நாஜி ஃபோர்ஸஸ் காரணமாக இருந்தாங்கன்னா அவங்களை எதிர்த்து வேற எதாவது இவங்க இவரால செய்திருக்க முடியுமா அப்படிங்கிறதும் இன்னொரு கேள்வி சார். அதை ஒட்டி அதனால எல்லாமே அது ஹைபாதெட்டிக்கலா போகும்.
சரி, அப்ப இல்ல இல்ல அப்படின்னு பார்த்தா நான் சொல்றேன். நீங்க வந்து மகாத்மா காந்தி அளவுல சுதந்திரம் வாங்குனீங்களே, பிரிட்டிஷ் எக்கனாமிக் கலோனியல் சேர்த்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க? என்ன பண்ண முடிஞ்சது?
எதுவும் பண்ணல, எதுவும் பண்ண முடியல, எதுவும் பண்ண முடியல.
சோ ரெண்டு எல்லா எல்லாத்துலயுமே யார் வந்து சுதந்திரம் கொடுக்குறானோ அவன் நம்மள வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆண்டுகிட்டு தான் இருந்தான் ரொம்ப நாளா.
ஆமா, அத அதைக்காக போராடினவங்களை தான் அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டுல தடை பண்ணி எல்லாம் நிர்மூலமாக்கிட்டாங்கல்ல. நீங்க சொன்ன எக்கனாமிக் லிபர்ட்டிக்காக போராடியவர்களை நாற்பத்தி எட்டுல தடை பண்ணி ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று பல்லாயிரக்கணக்கானவர்களை சிறைப்படுத்தி ஒரு பெரிய மூவ்மெண்டே தான் காலி பண்ணிட்டாங்கல்ல.
ஆமா.
சரி சார், இப்படி போனா போயிட்டே தான் இருக்கும்.
பெரிய போய்கிட்டே இருக்கும். எல்லை இல்லை.
ஆமா, நாளைக்கு பேசலாம் சார் தொடர்ந்து. நம்ம குடியரசு துணைத் தலைவர்களுடைய ஃபைனல்
சரி விடுங்க சார். இல்ல international politics, America, Britain economic hegemonism, இவங்களுடைய ஆக்சிஸ் பவர்ஸ் உடைய நாசிசம், இதெல்லாம் விட்டுட்டு பாவம் எடப்பாடியை பத்தி கொஞ்சம் பேசி முடிச்சுக்குவோம் சார்.
பேசி முடிச்சிருவோம்.
<laughs> எடப்பாடி ப- ஆமா.
ஏற்கனவே அப்படிதான் சார் இருந்தோம். நடுவுல சில நண்பர்கள் தான் நம்மள தேவையில்லாம ட்ரிகர் பண்ணி உலகத்தை பத்தி பேசு, அதை பத்தி பேசு ட்ரிகர் பண்றாங்க.
<laughs>
நம்ம அதுக்கெல்லாம் காது கொடுக்கவே கூடாது.
ஆமா. அதாவது அனைத்திந்திய அப்படிங்கிற பெயர் சூட்டப்பட்ட ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கிற திரு எடப்பாடி அவர்கள் தன்னை குறுக்கிக்கிட்டே போறாரு. அப்படிப்பட்ட பெயர் சூட்டல் இல்லாமல் திராவிட என்ற பெ- அடைமொழியுடன் து- துவங்கப்பட்ட இன்றும் நிலைத்து நிற்கின்ற ஒரு கட்சியை சேர்ந்த கட்சியின் தலைவர் முதல்வராக இருக்கிறவர் உலக அளவில் India வின் அரசியல் தலைவர்களில் ஒருவராக சந்தேகமில்லாமல் பரிணமித்திருக்கிறார். உலக அளவில் இன்னைக்கு போய் தங்களுடைய கொள்கை என்ன, தங்களுடைய ஃபவுண்டர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பத்தி பேசுறாரு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் சந்தோஷம். எடப்பாடியும் அந்த அளவுக்கு தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவருங்கிறவர் முதலமைச்சருக்கு நிகரானவர் பல விஷயங்களில். அவரும் தன்னை அந்த அளவுக்கு வந்து வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஆசை. அவ்வளவு.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
வணக்கம்.